ஜப்பானுடைய முன்னாள் பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு எலெக்ஷன் கேம்பெயினுக்காக நரா அப்படின்ற ஒரு ப்ரிஃபெக்சரில் அவங்க கட்சிக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்காக போனார். ஸோ அங்கே வந்து ஒரு சுட்டு கொல்லப்பட்டார். ஸோ சுட்டு கொல்லப்படும் போது அந்த சுட்டு கொன்னான் பார்த்தீங்களா, அவனோட பேர் வந்து தெட்சியா யமாகமி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசு ஒரு நாற்பத்தோரு வயசு இருக்கும். அவன் ஏன் சுட்டு கொன்னான் அப்படின்றத அதுக்கப்புறமா வந்து அந்த பேக்ரவுண்டு செக் பண்ணாங்க. அப்போது வந்து ஜப்பானே வந்து அதிர்ந்து போச்சு. ஆல் ஓவர் ஜப்பானே வந்து ஷாக் ஆச்சு. அதில் யூனிஃபிகேஷன் சர்ச்சுன்னு ஒரு விஷயம் இருக்குங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த அவனோட கதை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவன் வந்து அந்த சுட்டு கொன்னான் பத் சுட்டான் பார்த்தீங்களா, அந்த யமா யமாகமி அப்படின்னு சொல்லிட்டு, அவனுக்கு வந்து அவங்க அம்மா அப்பா இருக்காங்க. ஸோ குழந்த, இவங்க வந்து ரெண்டு பேர் ஃபேமிலியில் வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கலாமே. ஸோ அந்த மாதிரி நாலு பேர் இருக்கிற ஒரு குடும்பம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற குடும்பத்தில் என்ன ஆயிருக்குன்னா, இந்த யூனிஃபிகேஷன் சர்ச் அப்படின்றது வந்து இங்கே ஜப்பானில் வந்து இருக்குதுங்க. ஸோ சர்ச் அப்படின்னு ஒன்று நம்ம என்ன நினச்சிப்போம், சர்ச்சுன்னா நம்ம நான் பார்த்த சர்ச்சில் இயேசுநாதர் தான் இருப்பார். பட் ஆனால் இந்த யூனிஃபிகேஷன் சர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா தான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து கொரியாவை பேஸ் பண்ண ஒரு குரூப் இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்ச்சு மூலியமாக பல பல கோடி டொனேஷன்களை வாங்கி ஜப்பான்லேருந்து உங்களுக்கு நார்த்து கொரியாவுக்கும் சவுத்து கொரியாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்குதுங்க காசு. இன்னமும் வந்து போயிட்டுருக்குது. இந்த பிரச்சனை ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெரிய அமௌண்ட் வந்து போயிட்டு இருந்தது. சரி, ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த யமாகமி அப்படின்றவங்க அம்மா என்ன ஆயிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான அந்த யூனிஃபிகேஷன் சர்ச்சு மூலியமாக வந்து ஈர்க்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ ஈர்க்கப்படும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டு மூணு தடவை வந்து அந்த சர்ச்சுக்கு வந்து போகிறது, அங்கே போயிட்டு அவங்க சொற்பொழிவுகளை கேட்குறதா இருக்கட்டும், அதில் வந்து ரொம்ப ஈர்க்கப்பட்டாங்க. அவங்க ஈர்க்கப்படவே என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய கையில் இருந்த ஃபண்டு, அவங்களோட இருந்த சொத்தை மொத்தமே விற்று என்ன பண்ணாங்க, அந்த சர்ச்சுக்கு டொனேஷனாக வந்து கொடுத்துட்டாங்க. அந்த சர்ச்சை பொறுத்த வரைக்கும் டொனேஷனாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது உண்டியில் போட்ட மாதிரி தான், திருப்பிலாம் நம்ம எடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, அதை வந்து கொரியாவுக்கு அந்த ஃபண்டை இங்கே இருக்கிற ப்ராப்பர்ட்டியை டைல்யூட் பண்ணியோ இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து இங்கே வச்சுக்கிட்டோ அதை வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து மாற்றி அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறானுங்க. ஸோ அதுதான் வந்து யூனிஃபிகேஷன் சர்ச்சு வந்து மேஜராக பண்ணிக்கிட்டு இருந்தது ஜப்பானில். ஸோ அப்போ என்ன ஆயிருக்குன்னா, இந்த ஃபேமிலி வந்து அவங்க குழந்தை, இந்த பையன் இருக்கான், அவங்க சுட்டு கொன்னான் பார்த்தீங்களா. ஸோ அவங்களோட அவனும் அவன் தங்கச்சியும் வந்து கிட்டத்தட்ட நடுத்தருக்கு வந்துட்டாங்க. அவங்க அம்மா அப்பா இறந்த உடனேவே அவங்க ஃபேமிலின்றது லிட்ரலாக வந்து நடுத்தருக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனால் அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, மனசுக்குள்ளே ஒரு வெறுப்பு வந்து ஆரம்பிச்சுது. ஸோ எதனால் வந்து இந்த யூனிஃபிகேஷன் சர்ச்சுக்கு யார் மூலியமாக ஃபண்டு வருது, இந்த யூனிஃபிகேஷன் சர்ச்சுன்றது எப்படி வந்து ஜப்பானில் இயங்குது அப்படின்றத பார்க்கும்போது தான் இந்த ஷின்சோ அபே அப்படின்னு சுட்டு கொல்லப்பட்ட பட்டார் பார்த்தீங்களா முன்னாள் பிரதமர், அவருடைய அப்பா அவரோட அப்பா காலத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிஃபிகேஷன் சர்ச்சுக்கும் அவங்களுக்கும் வந்து லிங்க் இருந்திருக்குது. ஸோ மைனாரிட்டி பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ மைனாரிட்டி ஓட்டு வாங்குறதா இருக்கட்டும், ஸோ உள்ளுக்குள்ளே எதனா ஒரு டீப்பான ஒரு ஆழமான ஒரு காரணங்கள் இருந்திருக்கலாம் அந்த யூனிஃபிகேஷன் சர்ச்சுக்கும் அந்த முன்னாள் பிரதமருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரதமர் வந்து அவங்களை சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு காரணத்தை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மக்களை வந்து ஈஸியாக இந்த மாதிரிங்க உங்கள் பிரதமரே வந்து, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பிரதமர் வந்து ஒரு இடத்துக்கு போகிறாருப்போ, ஒரு கோயிலுக்கு போகிறாருன்னும் போது அந்த நாட்டு மக்களுக்கு எப்படி இருக்கும், நம்ம பிரதமரே வந்து போகிறாருப்பா அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு மென்டாலிட்டியால் மக்கள் வந்து ஈஸியாக அவங்க வலைக்குள்ளே போய் விழுந்துடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அதை வந்து இவர் கண்டுபிடிக்கிறாரு. ஸோ கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து விரக்தியோட உச்சத்துக்கு வந்து போயிடுறாரு. ஏன்னா அவங்க அம்மா அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க, மொத்த காசையும் வந்து கொடுத்துட்டாங்க. நல்லா செல்வ செழிப்பாக இருந்த குடும்பம் வந்து நடுத்தருக்கு லிட்டரலாக பிச்சை எடுக்கிற அளவுக்கு வந்து வந்துருச்சு. ஸோ அதனால் அவர் ரொம்ப மன உளைச்சலில் வந்து இருந்திருக்கிறாருங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த யூனிஃபிகேஷன் சர்ச்சோடைய நான் சொன்னேன் இல்லைங்களா, கடவுள் மாதிரி இருப்பாங்க, அங்கே வந்து இயேசுநாதர் இருக்காரா என்னன்னு கூட தெரியாதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அவங்க வந்து யூஸ்வலாக வருஷம் வருஷம் ஜப்பானுக்கு வருவாங்க. இங்கே வந்து மாஸ் மேரேஜஸ்லாம் பண்ணுவாங்க. மாசாக வந்து நூறு பேர் இரநூறு பேர் அப்படியே உள்ளே உட்கார வச்சு கல்யாணம் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான மேரேஜஸ்லாம் வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வரும்போது அவங்கள போட்டு தரலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இவர் வந்து இருந்திருக்கிறாரு. பட் ஆனால் என்ன ஆச்சுன்னா, இந்த கோவிட் நடுவில் வந்துச்சு பார்த்தீங்களா, அதனால் வந்து அவங்களால இங்கே வர முடியல, ஏதோ காரணத்தினால வர முடியல. ஆனால் என்ன ஆச்சு, இந்த ஷின்சோ அபே அவன் என்ன பண்ணான்னா, அவனால் அந்த மென்டல் ப்ரெஷரை வந்து தாங்க முடியல. வீட்டில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கான்னா, குண்டு அது துப்பாக்கி வந்து தயாரிக்கிறது. ஏன்னா ஜப்பானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கன் கலாச்சாரம்ன்றது கிடையாது. இங்கே ரொம்ப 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 கம்மி கன்ஸ் அப்படின்றது. ஸோ அதனால் வந்து இங்கே கன்னுன்றது அவ்வளோ சாதாரணமாக கையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. அதனால் என்ன பண்ணியிருக்கான்னா, அவன் அமேசானில் பொருட்களை வாங்கியிருக்கான். அந்த வெடிமருந்து தனித்தனி தனியாக வாங்கியிருக்கான். யூடியூப்பில் பார்த்து கூகுளில் பார்த்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு, பால்ஸ் இருக்குது இல்லைங்களா, பால்ஸ் பால்ஸை போட்டு அதில் வந்து வெடிமருந்தை போட்டு, உங்களுக்கு வெடிமருந்து போட்டு அடிச்சோன்னே என்ன அவன் பால்ஸ் வந்து அப்படி இப்படி பறக்கும் இல்லைங்களா, பத்து பாஞ்சு பால்ஸை வந்து குட்டி குட்டி பால்ஸை போட்டால் என்ன அவங்க அப்படியே பறக்கும் இல்லைங்களா. ஸோ அதை ஒரு கான்செப்டாக வந்து பண்ணி அது வந்து ட்ரையல்லாம் வேறு பார்த்துருக்குறான். ஸோ அவங்க ட்ரையல் பார்த்த இடத்துலலாம் வந்து ஏதோ குண்டு வெடிக்குது, ஏதோ ஒரு சவுண்டு போல இருக்குது அப்படின்னு நினச்சின்னு கம்முன்னு விட்டு இருக்காங்களே கண்டி, அவன் நிறைய இடத்துல வந்து எடுத்துன்னு போய் ட்ரையல்லாம் வேறு பார்த்துருக்குறான். ஸோ ரெண்டு துப்பாக்கி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்துருக்கிறான். ஸோ எங்கள் ஜப்பானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த எலெக்ஷன் கேம்பெயினை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஊரில் இந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாக பிரதமர்கிட்டே விட மாட்டாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே இங்கே வந்து காமனாக போய் பிரதமர் யார் வேணாலும் போய் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இதை வந்து அவர் சூப்பராக அட்வான்டேஜாக வந்து எடுத்துக்கினா, அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரதமர் ஒருத்தர் வராரு அப்படின்னா காலையில் ஒம்பது பத்து மணி ஒம்பது பத்துக்கு வந்து அவர் வராரு அப்படின்னா ஒம்போதுக்கெல்லாம் வந்து அவர் வந்துடுவார். ஸோ அந்த பத்து நிமிஷத்தில் வந்து மக்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்தாங்க, அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியா டிஃபைன் பண்ணிவிடுவாங்க, இந்தந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏரியா வந்து போவார். அந்த பத்து ஏரியாவில் மக்கள் வந்து கூடி இருப்பாங்க. அங்கே போயிட்டு அவங்க பிரச்சாரம் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து ஜப்பானில் நடக்கக்கூடிய ஒரு முறை. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செக்யூரிட்டி கார்ட்ஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. யார் வேணாலும் ஃப்ரீயாக இப்போ நானே இருந்தேன்னா கூட போய் இப்போ கை கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும் இந்த ஊரில். ஸோ அப்படி இருக்கிறத வந்து அவன் செம்மையாக வந்து பயன்படுத்திக்கிட்டு அவர் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணான்னா, இந்த கைப்பை மாதிரி இருக்கும், இப்படி ஸ்ட்ராப் மாதிரி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கைப்பை, அதில் வந்து அவன் அந்த துப்பாக்கி வச்சுருந்துருக்கான். இது கைப்பையாக இருக்கவே யாரும் பெருசாக அதை வந்து கண்டுக்கல. பக்கத்தில் இருக்க செக்யூரிட்டி கார்ட்ஸும் பெருசாக கண்டுக்கல, யாரோ பார்க்கறதுக்கு வந்திருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு. ஸோ இவன் என்ன பண்ணானா, பக்கத்தில் ரொம்ப கிட்ட போயிட்டு சட சட சடன்னு கிட்ட போயிட்டு என்ன பண்ணால் சுட்டுட்டான். சுட்டவொடனே என்னாச்சுன்னா, ஃபஸ்ட்டு சுடும்போது ஒன்றும் ஆகலை. ரெண்டாவது முறை ரெண்டாவது ஃபஸ்ட்டு துப்பாக்கியை வச்சிருந்தான், அதில் சுட்டுட்டான். ஸோ ரெண்டாவது துப்பாக்கியை யூஸ் பண்ணி சுடும்போது தான் என்ன ஆச்சுன்னா, ஒரு பால் வந்து பார்த்திங்கன்னா அவரோட மாரில் பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு கார்டியாக் அரெஸ்ட் வந்து வந்துடுச்சு. யூஸ்வலாக ஒரு கார்டியாக் அரெஸ்ட்டில் தான் செத்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து இறந்து போயிட்டார். அதுக்கப்புறமா இந்த டிக் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து தெரியுது, இந்த மாதிரியான யூனிஃபிகேஷன் சர்ச் அப்படின்றது இதுக்கு பின்னாடி இருக்குது அப்படின்றது. அதுக்கு ஆதரவு கொடுத்தது இவங்களோட அப்பா காலத்திலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஷின்சோ அபேவோடைய ஃபேமிலி வந்து ஆதரவு கொடுத்துருந்துருக்காங்க அப்படின்றது. ஸோ ஒரு மைனாரிட்டி ஓட்டுக்காக அவர் வந்து பண்ண ஒரு விஷயம் அவரோட உயிரையே எடுத்தது அப்படின்றத இந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு விஷயமா வந்து பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த டொனேஷனை வாங்கிக்கிட்டு இந்த யூனிஃபிகேஷன் சர்ச்சுன்றது எந்த அளவுக்கு வந்து ஏமாத்துறாங்க அப்படின்றது இந்த நாடு ஃபுல்லாக வந்து பயங்கரமாக ஒரு பேசும் பொருளாச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அப்புறம் தான் புதுசு புதுசாக வராங்க. நாங்கள் என் குடும்பம் மொத்தமே வந்து நாங்கள் எங்கள் காசை விட்டுட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த யமாகமி அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அவரை மாதிரி நிறைய பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஜப்பானில் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான குடும்பங்கள்லாம் அதுக்கப்புறமா தான் அவங்க வாய்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. சரி, ஏன் வந்து அவர் இறந்தார் அப்படின்றதுக்கு ஒரு காரணம், அதுக்கு பின்னாடி இருந்த மிகப்பெரிய ஒரு ஆழமான ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து எல்லா மக்களையுமே ஆச்சரியப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். Bye bye.